பெயருக்கு தான் விருச்சிக ராசி. இவங்களுக்கு சுயநலவாதி, திமிரு பிடிச்சவன், அப்படி இப்படின்னு எத்தனையோ கெட்ட பேர், எத்தனையோ அவமானங்கள், எத்தனையோ அசிங்கங்கள். எதை பற்றியும் நாங்கள் கேர் பண்ணிக்கவே மாட்டோம். நாங்க உண்டு, எங்க வேலை உண்டு. ஆனா எப்பவுமே நான் விரும்புவது என் வாழ்க்கையில நடக்கல. ஆனா இருந்தாலும் பரவாயில்ல, நான் சந்தோஷமா தான் இருக்கேன். அடுத்தவன் என்ன நினைக்கிறான், அடுத்தவன் நினப்புனால எனக்கு என்ன வரப்போகுது அப்படிங்கிறதுல உறுதியா இருக்கிறேன். இதுதான் விருச்சிகம். எவ்வளவுதான் யாரு தான் முயற்சி பண்ணாலும் இவங்களை அழிக்கணும், ஒழிக்கணும், இவங்களை என்ன வேணாலும் செஞ்சிடலாம் அப்படின்னு நினைச்சாலும் உங்களால ஒண்ணுமே பண்ண முடியாது. காரணம் கேட்டீங்கன்னா இவங்களுக்கு சூதுவாது தெரியாது. நல்லதோ கெட்டதோ இவங்களை ஏதாச்சும் யோசிச்சு இவங்களே பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனா சின்சியரா செய்வாங்க. உழைப்புக்கு பெயர் போனவங்க. டைம் கரெக்டா ஃபாலோ பண்ணுவாங்க. வெடுக்கு வெடுக்குன்னு பேசுவாங்க. ஆனா அவங்க நல்லதா தான் பேசுவாங்க, கரெக்டா தான் பேசுவாங்க. அதை எப்படி எடுத்துக்கொள்றீங்களோ எடுத்துக்கோங்க, அது உங்க விருப்பம். நான் நல்லதா தான் சொன்னேன். சாப்பிட்டீங்களான்னு இவங்களுக்கு கேட்க தெரியாது. சாப்பிடாம இன்னும் என்ன பண்ணிட்டு இருக்க அப்படிதான் இவங்களுக்கு கேட்க தெரியும். ரெண்டுமே ஒண்ணுதான். ஆனா அவங்க என்ன சொல்றாங்க தெரியுமா? இன்னும் சாப்பிடாம என்ன செஞ்சிட்டு இருக்க அப்படிங்கிறத கண்டிப்பா அன்போடு அரவணைப்போடு பேசுறாங்க. பேசுற விஷயம் மத்தவங்களுக்கு வெடுக்கு வெடுக்குன்னு பேசுற மாதிரி தான் இருக்கும். இவங்களுக்கு யாரிடமும் காக்கா பிடிக்க தெரியாது, யாரிடமும் அலைஞ்சு குழஞ்சு பேச தெரியாது. வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு, பாயிண்ட் டு பாயிண்ட் தான் பேசுவாங்க. வலிக்குதா வலிக்குது, வலிக்கலையா வலிக்கல, இருக்கையா இரு, இல்லாட்டி போ, அப்படிதான் இவங்களுக்கு பேச தெரியும். இவங்களுக்கு பாசத்தை வெளிக்காட்ட தெரியாததுனால இவங்களுக்கு குணமே சரியில்லை, குணம் கெட்டவர்கள்னு பல பேர் சொல்லியிருப்பாங்க. அதை பற்றி கவலையே கிடையாது. விருச்சக ராசி அப்படின்னாலே விறு விறுன்னு வேலையை பார்த்துட்டு இருப்பாங்க. யாரா இருக்கட்டும், கட்டிக்கிட்டவங்களா இருக்கட்டும், பெத்தவங்களா இருக்கட்டும், கூட பிறந்தவங்களா இருக்கட்டும், இவங்க பெ பெத்த பிள்ளைகளா இருக்கட்டும், இப்படி எல்லாருக்கும் தேவையானதை செஞ்சு செஞ்சு கொடுத்துருவாங்க. ஆனா இவங்களுக்கு பாசத்தை கா காட்டு கொண் கூடிய முறை மட்டும் இவங்களுக்கு சுத்தமா தெரியாது. மற்றவர்கள் மாதிரி நடிக்க தெரியாமல் வெளிப்படையா பேசுவாங்க. இவங்களுடைய குணாதிசயத்தை கரெக்டா வச்சுப்பாங்க. இப்படிப்பட்ட விருச்சிக ராசிக்கு sani bhagavan வச்சு செஞ்சிருப்பார். கொஞ்சம் நஞ்சம் இல்லை, சும்மா போட்டு அடிச்சு துவைச்சு என்னெல்லாம் பண்ண முடியுமோ, எவ்வளவுதான் கஷ்டப்படுத்த முடியுமோ கஷ்டப்படுத்தி இருப்பார். தாறுமாற அடி மேல அடி, பணம் வந்துட்டு நிறைய இழந்திருப்பாங்க. கஷ்டம் எல்லாம் கதறி கதறி அழுது கூட கஷ்டம் தீராது. என்னடா வாழ்க்கை இது, செத்து போயிடலாம், இப்படி ஒரு வாழ்க்கை நமக்கு தேவைதானா? நம்ம ஒண்ணு சொன்னா அவங்க ஒரு மாதிரி எடுத்துக்கிறாங்க, நம்ம ஒண்ணு பண்ணா நமக்கு வரக்கூடியது எல்லாமே தப்பா இருக்கு, நம்ம என்னதான் செஞ்சோம், எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது, கடவுள்கிட்ட சண்டை போடுறது இந்த விருச்சக ராசிக்காரர்கள் தான் இருப்பாங்க. சாமி நான் உனக்கு என்னதான் பண்ணேன், இவங்க குழந்தைத்தனமானவர்கள், வெளிப்படையா இருப்பாங்க. ஒளிவு மறைவு அப்படிங்கிறது இவங்க கிட்ட கிடையவே கிடையாது. ரகசியம் காக்க மாட்டார்கள். யார்கிட்ட எப்படி பேசணும்னு தெரியாது. இதனாலேயே பல பேர் இவங்களை பயன்படுத்தி இருப்பாங்க. நாசுக்கா இவங்களோட உழைப்ப களவாண்டு இருப்பாங்க, பணத்தை பறி கொடுத்துருப்பீங்க. இப்பேற்பட்ட நிலையில விருச்சக ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு ஒன்பது மணி நாற்பத்தி மூணு நிமிடங்களுக்கு போதுண்டா, இந்த விருச்சக ராசியை வச்சு செஞ்சது போதுண்டா, அவனை வீட்டுக்கு அனுப்பிடுவா அனுப்பிடலாம்ப்பா அப்படிங்கிற மாதிரி ரொம்ப நல்லவன்னு சொல்லி வந்துட்டாருப்பா இந்த சனீஸ்வர பகவான். ஜூன் மாதம் மூன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் ரெண்டரை வருஷத்துக்கு நீங்க நினைச்சது எல்லாமே நடக்கும், நல்லதாவே நடக்கும். எனக்கு ஒரு நாள் கூட நல்லதாவே நடக்காது அப்படின்னு இருந்தது இல்லையா? நான் விருப்பப்பட்ட மாதிரி ஒரு நாள் கூட நடந்ததே இல்லை இப்படி சொல்லிட்டு இருந்த விருச்சக ராசிக்காரங்க இந்த மார்ச் மாதத்திலிருந்து என்னடா நம்ம வாழ்க்கையா இது, நம்ம நினைச்சது எல்லாமே நடக்குது, சூப்பர்ல அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு உங்க வாழ்க்கைங்கிறது உயர்வை நோக்கி போகுது. வாழ்க்கையை ரசிக்க ஆரம்பிச்சிருவீங்க. சந்தோஷமா வாழக்கூடிய அளவுக்கு இந்த sani bhagavan அமைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப சாதகமா இருக்கு. நூறுக்கு தொண்ணூறு சதவீதம் சாதகமான அமைப்புல வராரு. விருச்சக ராசியை பொறுத்த வரைக்கும் முன்னெல்லாம் எவ்வளவு முயற்சி பண்ணாலும் தடையாகும், தாமதமாகும். திருமண வயசுல இருக்கிறவங்களுக்கெல்லாம் திருமணங்கிறது கனவா போகக்கூடிய அளவுக்கு சரி அப்படிதான் பொண்ணு பார்க்கலாம் விட்டுடலாம், மாப்பிள்ளை பார்க்காம விட்டுடலாம், அப்படி விட்டா கூட சொந்த பந்தங்கிற பேர்ல நிறைய பேர் மன உளைச்சலை உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. இன்னுமா திருமணமாகாம இருக்கு, இன்னுமா வரன் எதுவும் அமையாம இருக்கு, இந்த மாதிரி எல்லாம் கஷ்டப்படுத்தி இருப்பாங்க. தொழில் நல்லா செஞ்சா உனக்கெல்லாம் தொழில் நல்லா போகுதா, நஷ்டமானா உனக்கு தொழில் செய்யவே தெரியாது, என்ன செஞ்சாலும் விருச்சகத்துக்கு வர கமெண்ட் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் குழி தோண்டி புதைச்சு அது மேல முள்ள வச்சிடலாம் அப்படிங்கிற அளவுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். கஷ்டங்களை சந்திச்சிருப்பீங்க. உங்க கூட பிறந்தவங்க கூட உங்களை பார்த்து பொறாமைப்பட்டிருப்பாங்க. பெத்தவங்க இந்த விருச்சக ராசிக்காரவங்களை விட மற்றவங்க கிட்ட பாசமா இருக்கிற மாதிரி தோணும். ஏன்னா அந்த அளவுக்கு அவங்களுடைய செயல்பாடுகளும் இருக்கும். இப்படிப்பட்ட நிலையில விருச்சக ராசிக்கு தடைகள் தகர்ந்து போக போகுது. உங்க வாழ்க்கையில திருப்புமுனையா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருக்க போகுது. அதுவும் நல்ல விதத்துல இருக்க போகுது. இந்த பெயர்ச்சி உங்களுக்கு சாதகமான பலன்களை அள்ளித்தரும். இந்த காலத்துல உறவுகள் கிட்ட இருந்த சவால்கள் எல்லாத்தையும் சமாளிக்க முடியும். எந்த காரியத்தை எடுத்துக்கிட்டாலும் அந்த காரியத்தை எளிமையா செஞ்சு வெற்றியோட முடிப்பீங்க. தொழில நல்ல முன்னேற்றம் இருக்கும். அரசாங்கத்துறை, தனியார் துறை, எந்த வேலையில நீங்க இருந்தாலும் சரி இந்த காலகட்டத்துல உயர் பதவிகள் வரும். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு உயர் பதவிகள் தேடி வரும். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களுக்கு தான். சொன்ன வாக்கை காப்பாத்துவீங்க. தொண்டர்கள் மத்தியில அவங்க மத்தியில உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் உயரும். மேல் இடத்திலிருந்து பரிசீலனை நடக்கும். சீட்டு கொடுக்கலாமா அப்படிங்கிற மாதிரி அந்த அளவுக்கு சாதகமான காலகட்டம். சனி பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் நீதிக்காரகன் இல்லையா, நல்லது கெட்டதுக்கு தகுந்த பலன்கள் கொடுக்கக்கூடியவர். இத்தனை நாளா விருச்சிக ராசி எதையும் மனசுல வச்சுக்காம யாருக்கும் துரோகம் பண்ணாம நல்லதை நோக்கிய பயணம் பண்ண உங்களுக்கு அதை புரிஞ்சுக்கிட்டு sani bhagavan எல்லா விதத்திலையும் உங்களுக்கு நல்லது செய்ய போறார். உட் மற்ற கிரகங்களுடைய தாக்கம் உங்களுக்கு இருந்தா கூட இவர் அதை தடுத்து நிறுத்துறார். அதிர்ஷ்ட வாய்ப்புகளை அள்ளி கொடுக்கிறார். அப்படியெல்லாம் வாழணும்னு நினைச்சீங்களோ அப்படியெல்லாம் உங்களுடைய வாழ்க்கை நிலை மாறப்போகுது. உங்க கனவுகள் எல்லாமே மெய்ப்பட போகுது. கனவுகள் எல்லாமே உங்களோட கையில இருக்க போகுது. சுருக்கமா சொல்லணும்னா விருச்சக ராசியை பொறுத்த வரைக்கும் இப்ப நடக்கக்கூடிய சனிங்கிறது பஞ்சம சனின்னு நம்ம சொல்லுவோம். திருக்கணித பஞ்சாங்கத்துப்படி தொண்ணூத்தொரு சதவீதம் உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். ஒன்பது சதவீதம் அதையும் சரி செஞ்சிடலாம். அதற்கான பதி பரிகாரத்தையும் நம்ம இந்த வீடியோ பதிவுல தொடர்ந்து பார்க்கலாம். மனசுல நினைக்கிறது அப்படியே வெளிப்படையா பேசக்கூடியவங்க தான் இந்த விருச்சக ராசிக்காரங்க. அன்புக்கு அடிமையானவர்கள், எல்லாத்தையும் ரொம்ப நம்புவாங்க. அந்த நம்பிக்கை தான் இவங்களுடைய தர்ம சங்கடத்துல எடுத்துட்டு போய் நிறுத்தும். சட்ட திட்டங்களை கரெக்டா ஃபாலோ பண்ணுவாங்க. வரம்பு மீறி யார்கிட்டையும் பழக மாட்டாங்க. யாராவது ஏதாச்சும் ஃப்ரீயா கொடுத்தாங்கன்னா கூட அதையும் வேண்டவே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒதுங்கிட்டு வந்துருவாங்க. இப்படிப்பட்ட விருச்சக ராசியை பொறுத்த வரைக்கும் தர்ம சங்கடமான சூழ்நிலைய அதிலிருந்து வெளியில வர முடியும். அரசு விஷயங்கள் சாதகமா இருக்கும். புதுசா வண்டி வாகனம் வாங்குவீங்க. சொத்துக்கள் இருந்து வந்த சிக்கல்கள் தீரும். தொழில் ரீதியா அரசாங்க அனுமதி கிடைக்கும். வீடு கட்டுவீங்க. கோர்ட்டு கேஸ்ன்னு ஏதாவது அலைஞ்சிட்டு இருந்தீங்கன்னா தீர்ப்பு உங்களுக்கு சாதகமா இருக்கும். நீண்ட நாட்களா நீங்க எதிர்பார்த்துட்டு இருந்த வெளிநாடு விசா கிடைக்கும். வெளிநாட்டு பயணம் உங்களுக்கு சாதகமா இருக்கும். பிள்ளைகள் உங்களுடைய நடவடிக்கைகளை கூர்ந்து கவனிப்பாங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி அவங்களுடைய செயல்பாடுகளும் இருக்கும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சோர்வு களைப்பு நீங்கும். அப்பப்போ கொஞ்சம் கோபப்படுவீங்க, அதை மட்டும் பார்த்துக்கோங்க. பழைய பிரச்சனை எல்லாத்துக்குமே முற்றுப்புள்ளி வச்சிருவீங்க. நிலுவையில் இருந்த வழக்குகளுக்கு நல்ல தீர்ப்பு கிடைக்கும். உத்தியோகத்தில் இருந்த வேலை சுமை குறையும். புதிய பொறுப்புகள் உங்களை நம்பி கொடுப்பாங்க. உயர் பதவிகள் தேடி வரும். வெகு நாட்களா உங்களுக்கு வராம இருந்த பணம் உங்களை தேடி வரும். உங்களுடைய நண்பர்கள் உங்களுடைய வாழ்க்கையில திருப்பங்கள் உண்டாகும். உங்க பேச்சுக்களை ஒரு பக்குவம் தெரியும். மத்தவங்க யோசிப்பாங்க, இவன் என்ன இப்படி பேசுறான், ரொம்ப மெச்சூர்டா பேசுறானே, இவன் இப்படியெல்லாம் பேசக்கூடிய ஆளே இல்லையே. உங்களை சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே ஆச்சரியப்படுற அளவுக்கு உங்களுடைய பேச்சுங்கிறது கண்டிப்பா மாறும். இந்த பேச்சுல பக்குவம் தெரியும். அடிப்படை வசதிகள் பெருகும். லோன் கிடைக்கும். புதுசா வண்டி வாகனம் வாங்குவீங்க. தொட்ட காரியங்கள் எல்லாமே தொடங்கும். பொது விழாக்கள்ல தலைமை தாங்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு ரொம்ப நல்ல நேரம். குலதெய்வத்துக்கு செய்யக்கூடிய நேர்த்தி கடன் செய்து முடிப்பீங்க. இல்லத்தரசிகளை பொறுத்த வரைக்கும் ஆடை ஆபரணங்கள் சேர்த்துப்பீங்க. அலுவலகத்துல செல்லக்கூடிய பெண்களுக்கு உங்க சக ஊழியர்களிடம் நல்ல பேர் எடுப்பீங்க. உங்களுடைய செயல்பாடுகள் உயர் அதிகாரிகள் கிட்ட பாராட்டி பெற்றுக் கொடுக்கும். காதல் வகையில இருக்கக்கூடிய பெண்களா இருக்கட்டும், ஆண்களா இருக்கட்டும், உங்களுடைய காதல் உறவு திருமணத்திற்கு எடுத்து செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கு. வீட்லையும் பேசலாம். குடும்பம் ஒத்துழைக்கும் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். கல்யாணம் தடைபட்டிருந்தா கூட இந்த காலகட்டத்துல கடகடன்னு முடியும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் விளையாட்டுல கொஞ்சம் கவனத்தை குறைச்சிக்கிட்டு படிப்புல ஆர்வத்தை அதிகப்படுத்துங்க. முடியாத விஷயத்தை உங்களுடைய வகுப்பு ஆசிரியரிடம் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அலட்சிய போக்க அலட்சியமா இருக்காதீங்க. அலட்சியத்தை விட்டுட்டு படிக்கிறத நல்லா கவனமா படிச்சீங்கன்னா வெற்றி உங்க பக்கம்தான். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் பண விஷயத்துல ரொம்ப கரெக்டா இருக்கணும். போட்டிகள் அதிகமாக இருக்கும். வாடிக்கையாளர் கனிவா நடத்தணும். அதற்கேற்ற வியாபாரம் பெருகும். வெளிநாட்டு நிறுவனங்கள் மூலம் விபரீத லாபம் உண்டாகும்.
வேலை ஆட்களை நம்பி பொறுப்பை முழுமையா ஒப்படைக்காதீங்க. விருச்சிக ராசி அப்படி ஒப்படைச்சிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப கஷ்டம் கஷ்டமாயிரும். வேலைக்கு ஏத்த மாதிரி அவங்களுக்கு சம்பளத்தை கொடுங்க. வெயிலுக்கு மின்ற கல்லெல்லாம் வைரம்னு நினைக்கக்கூடிய இந்த விருச்சக ராசிக்காரங்க இந்த மாதிரி நிறைய இடத்துல போலியான உறவுகளை நம்பி நிறைய ஏமாந்துட்டீங்க. அதனால நீங்க யாரையும் நம்பக்கூடாது. எலக்ட்ரானிக்ஸ், கம்ப்யூட்டர், மூலிகை இந்த மாதிரி ச தொழில் செய்யக்கூடிய உங்களுக்கு ஆதாயம் உண்டு. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்கள் நண்பர்கள் சூழ்ச்சியை தாண்டி வெற்றி அடைவீங்க. பணிகளை முடிப்பதில் அலட்சியம் காட்டாதீங்க. பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும். கணினி துறையில இருக்கிறவங்களுக்கு பார்வை கோளாறு, தசை பிடிப்பு ஏற்படுவதற்கு வாய்ப்பு அதிகமா இருக்கு. ஆரோக்கியத்தின் மீது அதிக அக்கறை அவசியம். சலுகைகள் கிடைக்கும் பணியிடத்துல. சுருக்கமா சொல்லணும்னா உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய காலகட்டம். உத்தியோகம் எப்படி இருக்க போகுது, காதல் உறவு எப்படி இருக்க போகுது, திருமண உறவு எப்படி இருக்க போகுது, மாணவர்களுக்கு எப்படி இருக்க போகுது, நிதி நிலைமை எப்படி இருக்க போகுது, ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய விருச்சக ராசிக்கு இந்த பெயர்ச்சி காலகட்டம் அப்படிங்கிறது அனுகூலமான பலன்களை தரப்போகுது. நீண்ட நாட்களா நீங்க எதிர்பார்த்து கொண்டிருந்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும். வரக்கூடிய வாய்ப்பை சரியான முயற் முறையில பயன்படுத்திட்டீங்கன்னா விருச்சக ராசிக்கு உத்தியோகம், தொழில் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பா இருக்கும். உங்களுக்கு ஆ உங்களுக்கான பொறுப்புகள் கூடும். சிறப்பாக செயலாற்றி வெற்றி பெறுவீங்க. பணிகளில் பதவி உயர்வு தாண்டி அங்கீகாரம் உண்டு. வெளிநாட்டில் வேலை கிடைக்கும். வரக்கூடிய வாய்ப்பை கரெக்டாக ஏற்றுக்கோங்க. கடினமாக உழைச்சிங்க அப்படின்னா நீங்கள் உயரத்துக்கு செல்வீங்க. அதுவும் அதிகமான உயரமாக இருக்கும். அதாவது பொருளாதார பொருளாதார ரீதியாக சனி பகவானை பொறுத்த வரைக்கும் யார் ஒருத்தவங்க கடினமாக உழைக்கிறாங்களோ அவங்களுக்கு வெகுமதி அளிக்க சனி பகவான் தயங்க மாட்டார். இப்படிப்பட்ட நிலையில விருச்சக ராசிக்காரங்க விடாமுயற்சியை கைவிடக்கூடாது. இதனால நீங்க நல்ல பலன்களை பெறுவது உறுதி. அங்கீகாரம், முன்னேற்றம் இதற்கு அடையாளமாக விருச்சக ராசி மாறணும்னு நினைச்சீங்கன்னா, நல்லா வாழ்க்கையில பிரகாசமா இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வரக்கூடிய வாய்ப்பை கரெக்டா பயன்படுத்திக்கோங்க. உங்களுடைய வேலையில கண்ணும் கருத்துமா இருக்கணும். உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் எல்லா விதங்களிலும் சாதகமான பலன்களை தரறதுக்கு ரெடி ஆயிட்டாரு. அடுத்து காதல் மற்றும் குடும்ப உறவை பற்றி பார்க்கலாம். அனுசரிச்சு நடந்துக்கோங்க. உறவை இணக்கமா வச்சுக்கோங்க. திட்டமிட்ட விஷயத்தை திட்டமிட்டபடியே நடத்தி முடியுங்க. புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அன்புக்கு உரியவர்கள் வித்தியாசமாக நடந்து கொள்வார்கள். இந்த வேறுபாடு உங்களுக்கு சவாலாக இருந்தாலும் அது உங்களுக்கு சந்தோஷத்தை தரும். உங்களுடைய உடன்பிறப்புகளால மூத்த சகோதர சகோதரிகள் உங்களுக்கு இருந்த சண்டை சச்சரவு நீங்கும். சூழ்நிலையை அமைதியாக கையாளணுங்க. முக்கியமா இந்த காலகட்டத்துல ரொம்ப அமைதியா இருக்கணும். பாசிட்டிவா திங்க் பண்ணணும். இந்த ரெண்டும் மட்டும் கரெக்டா ஃபாலோ பண்ணா போதும். காதல் உறவும் சரி, குடும்ப உறவும் சரி ஜம்முன்னு இருக்கும். உங்க பெற்றோர்களிடம் பேசும்போது அந்த பேச்சு தோரணைங்கிறது இருக்கா இல்லையா, அது கொஞ்சம் கண்ணியமா உங்க வார்த்தைகள் வந்துட்டு இனிமையா பேசுங்க. ஏன்னா அவங்க மனசு ஈஸியா நீங்க கஷ்டப்படுத்திடுவீங்க. கவனமா பேசணும். திருமணத்துக்காக காத்துட்டு இருக்கேன் காத்துட்டு இருக்கீங்கன்னா திருமண தடைகள் எல்லாம் நீங்கும். நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல வாழ்க்கை துணை அமையும். நீங்கள் நினைச்சது எல்லாமே கடகடன்னு நடக்கும். யோசிக்கிறது எல்லாமே நடக்கும். சில விஷயங்கள் உங்க மனசை குழப்பற மாதிரி இருக்கும். அதுக்கு மட்டும் நீ இடம் கொடுக்காதீங்க. அது எல்லாமே சும்மா மின்னல் மாதிரி வந்துட்டு இப்படின்னு போயிடும். ரொம்ப ரொம்ப டீப்பாக எதையுமே யோசிக்கவே கூடாது. ஏன் என்னடா எல்லாமே நல்லா தான் நடக்குது அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு மூவாய் போயிட்டே இருக்கணும். காதல் இருக்கக்கூடிய விருச்சக ராசிக்காரங்க இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இனிமையாக பேசி பழகுங்க. அவங்களுக்கு உணர்வுகளை புரிஞ்சுக்கோங்க. உணர்ச்சிகளுக்கு மதிப்பு கொடுங்க. குடும்ப உறவு குடும்ப உறவும் காதல் உறவும் இந்த காலகட்டத்தில் திருப்திகரமாக இருக்கும். அனைத்து திருமண வாழ்க்கை அடுத்து த திருமண வாழ்க்கையை பற்றி பார்க்கலாம். கணவன் மனைவி உறவு பார்க்குறப்ப சனி பகவானுடைய பார்வை ஏழாம் வீட்டிற்கு வருது. தம்பதிகள் உறவுல சின்ன சின்ன சண்டை சச்சரவு வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. இதுவும் தற்காலிகமாக தான் இருக்கு. எப்பேற்பட்ட சவால்களையும் உங்களுடைய திருமண வாழ்க்கையில நீங்க சமாளிக்க முடியும். அமைதியா இருங்க, விட்டு கொடுத்து போங்க. உங்களுடைய வாழ்க்கை துணையோட கருத்துக்களை ஏற்றுக்கொள்ளுங்க. அவங்களுடைய அன்பும் ஆதரவும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ரொம்ப உறுதுணையா இருக்கும். எப்பேற்பட்ட காலகட்டத்திலையும் அவங்க உங்களுக்கு துணையா இருந்திருப்பாங்க. அதெல்லாம் நினைச்சு பார்த்து இந்த காலகட்டத்தில் நீங்க விட்டு கொடுத்து நடக்கிறதுனாலயோ, அவங்க மதிப்பு கொடுக்கறது, அவங்களுக்கு எந்நேரமும் அவங்களுக்கு நேரம் ஒதுக்குறதுனாலயோ, அவங்களுடைய ஆசையை நிறைவேற்றி வைக்கிறதுனாலயோ நம்ம ஒன்றும் குறைஞ்சு போக போறது இல்லை. திருமண வாழ்க்கையை சரி செஞ்சுக்கோங்க. சனீஸ்வர பகவான் உங்களுடைய திருமண உறவுக்கு சாதகமான இடத்துல தான் நிற்கிறார். திருமண வாழ்க்கை சூப்பராக இருக்க போகுது. அடுத்து நிலைமை நிதி நிலைமைக்கு வரப்போகிறோம். இந்த காலகட்டத்தில் நிதி நிலைமை அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். சீரான நிதிநிலை அடைய முடியும். உங்க தேவைகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் நிறைவேற்றுக்குவீங்க. அந்த அளவுக்கு உங்க பணம் உங்க கையில இருக்கும். சொந்தமா தொழில் செய்யக்கூடிய விருச்சக ராசிக்காரர்கள் பொறுத்த வரைக்கும் முதலீடுகளை விவேகத்தோட அணுகுங்க. பழைய கடன்களை இந்த காலகட்டத்தில் அடைக்க முடியும். பாதுகாப்பான பொருளாதார பொருளாதார நிலை இப்போ இருப்பீங்க. தொழில் மூலம் லாபம் உண்டு. அத்தியாவசிய நிதி தேவைகள் எல்லாமே பூர்த்தி செய்யக்கூடிய அளவுக்கு ஆல்ரெடி இருந்த நிதி நிலைமை சரி செய்யக்கூடிய அளவுக்கு பண பணம் பல விதங்கள்ல உங்களுக்கு வந்து சேரும். ஆன்லைன்ல வர்த்தகம் பார்க்குறவங்க கொஞ்சம் ரிஸ்க் இருக்கு இருக்கதான் செய்யுது. ஆல்ரெடி இருக்க முதலீட்டை மட்டும் அப்படியே உருட்டிட்டு போங்க. புதிதாக எதுவும் முதலீடு பண்ண வேணாம். என்ன பண்ணி தான் ஆகணும் அப்படின்னா முதலீடு பண்றதுக்கு முன்னாடி நல்லா யோசிச்சு நிறைய பேர்த்திட்ட ஆலோசனை கேட்டு முதலீடு பண்ணுங்க. நிறைய ஆராய்ச்சி பண்ணுங்க. விருச்சக ராசியை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே பண விஷயத்துல ரொம்ப ஏமாறுவதற்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. இவ்வளோ நாளா நீங்க ஏமாந்துட்டு தான் இருந்திருப்பீங்க. என்னதான் பணம் பல விதத்துல வந்தாலும் நீங்க அனுபவிக்க முடியாம பணத்தை நிறைய வகையில நீங்க இழந்திருக்கீங்க. உணர்ந்து செயல்படுங்க. யாரையும் நம்பி பணத்தை கொடுக்காதீங்க. அடுத்து மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த பயிற்சி காலகட்டத்துல மாணவர்கள் ரொம்ப சுறுசுறுப்பா செயல்படுவாங்க. உங்களுடைய திறமைகளை வளர்த்து கொள்வதற்கு வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அந்த வாய்ப்பு மட்டும் மாணவர்கள் சிறந்த வகையில பயன்படுத்திக்கிட்டாங்கன்னா உங்களுடைய இலக்குகளை அடைய முடியும். விடாமுயற்சி தேவை.
ஆஹ் கவனச்சிதறல் இல்லாம பார்த்துக்கோங்க. மனசை ஒருமுகப்படுத்தி வச்சுக்கோங்க. இந்த காலகட்டத்துல வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைச்சீங்கன்னா கூட அதுவும் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கு. கல்வியில உதவித்தொகை கிடைக்கும். அதுக்கான தகுதி தேர்வுகளில் பாஸ் ஆயிடுவீங்க. அதுவும் போட்டி தேர்வுகளுக்கு தயாராகக்கூடிய அன்பர்களுக்கு வெற்றி நிச்சயம். கண்டிப்பா அரசு உத்தியோகம் கிடைக்கும், அங்கீகாரம் கிடைக்கும். ரெண்டு ரெண்டு விஷயத்த ஃபாலோ பண்ணணும் மாணவர்களை பொறுத்த வரைக்கும். விடாமுயற்சி, அர்ப்பணிப்பு. உங்க உங்க முயற்சிகள் மட்டும்தான் உங்களை சாதனையாளர்களா வர வைக்கும். மற்றவரிடம் பேசும்போது கவனமா இருக்கணும். ஏதாவது முடிவெடுக்கிறீங்கன்னா கூட அது உங்களுடைய தனிப்பட்ட முடிவா மட்டும்தான் இருக்கணும். ரொம்ப நாளா அரசு தேர்வுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், தோத்து தோத்து போயிட்டு இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கூட இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அரசு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கு. தேர்வு முடிவுகள் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். இதுவும் சாதகமாக இருக்கு. அடுத்து ஆரோக்கியத்திற்கு வருவோம். ஆரோக்கியத்திற்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும். சின்ன சின்ன உடல் உபாதைகள் இருந்தாலும் அதை உடனடியாக புறக்கணிக்காம மருத்துவர்கள்கிட்ட போய் சிகிச்சை பெற்றுக்கணும். மருத்துவர் ஆலோசனை ரொம்ப முக்கியம். விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியத்துல ரொம்ப கவனமா இருங்க. சத்தான உணவை எடுத்துக்கோங்க. தண்ணி அதிகமா குடிங்க. சமச்சீரான ஊட்டச்சத்து இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கோங்க. கல்லீரல், சிறுநீரகம் தொற்று ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கு. குடிப்பழக்கம் இருக்கிறவங்க குடிப்பழக்கத்தை இருந்து விட்டு வெளியே வந்துருங்க. நவீன உலகத்துல இருக்கிறதுனால கம்ப்யூட்டர் அதிகமாக பயன்படுத்துவோம், ஃபோன் அதிகமாக பயன்படுத்துவோம். இதெல்லாம் கொஞ்சம் ஒதுக்கி வச்சுட்டு உடற்பயிற்சி செய்யறது ஒட்டுமொத்த ஆரோக்கியத்திற்கும் நல்ல வாழ்வுக்கும் உதவியா இருக்கும். மற்றபடி ஆரோக்கியமும் நல்லா சிறப்பா இருக்கு. கொஞ்சம் லைஃப் ஸ்டைல் மட்டும் மாத்திக்கிட்டா போதும். மற்றபடி எல்லா விதங்களையும் நீங்க சரி செய்யக்கூடிய விதத்துல தான் இருக்கு. அதிர்ஷ்ட யோ யோகம் பதவிகள் உங்களை தேடி வரும். மொத்த மொத்தமா மதிப்பு மரியாதை உங்க அந்தஸ்து எல்லாமே உயரும். உயர்வான வாழ்க்கையை வாழ போறீங்க. இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தொண்ணூத்தொரு சதவீதம் சாதகமா இருக்கு. ஒன்பது சரி ஒன்பது ச சதவீதம் சரி செய்யக்கூடிய விதத்துல தான் இருக்கு. அதை சரி செய்யக்கூடிய பரிகாரங்களை பற்றி பார்க்கலாம். உடல் ஊனமுற்றவர்களுக்கு அன்னதானம் செய்யுங்க. வாழ்வாதாரத்துக்கு உதவி செய்யுங்க. ஒவ்வொரு தினமும் விநாயகர் பெருமான் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு, சிவபெருமான் வழிபாடு, காலபைரவர் வழிபாடு, சனீஸ்வர பகவான் வழிபாடு, இதுல எந்த தெய்வத்தை வழிபட்டாலும் சனீஸ்வர பகவான் உங்களுடைய கருணை பார்வையை உங்களுக்கு கொடுப்பாருங்க. இந்த சனி பெயர்ச்சிங்கிறது உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை தரப்போகுது. நல்லது நடக்க போகுது. நல்லது மட்டுமே நடக்க போகுது.